கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் காவல் நிலையத்திற்கு வழக்கறிஞர் ஜி பி நோ என்பவர் ஒரு வழக்கு சம்பந்தமாக புகார் கொடுக்க சென்றுள்ளார். அப்போது அங்குள்ள காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் சீதாலட்சுமி மாலை ஐந்து மணி முதல் பதினோரு மணி வரை வழக்கறிஞரை காக்க வைத்து அவர் கொண்டு வந்த புகாரையும் வாங்காமல் இருந்து இழுத்தடிப்பு செய்துள்ளார். அதன் பின்பு சக வழக்கறிஞர்கள் கேள்விப்பட்டு காவல் நிலையத்திற்கு சென்றுள்ளனர். வழக்கறிஞர்கள் மீது பொய் புகார் பதிவு செய்து காவல் நிலையத்தையும் அவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்ட மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்களையும் கண்டித்து நாகர்கோவில் வழக்கறிஞர் சங்கத்தால் இன்று திடீரென ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்திலும் ஈடுபட்டனர். குழித்துறை, பத்மநாதபுரம் ஆகிய அனைத்து நீதிமன்றங்களிலும் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். காவல்துறையினருடைய அதிகார அத்துமீறலை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டமும் நடைபெற்றது. திடீர் போராட்டம் காரணமாக நீதிமன்ற பணிகளும் பாதியில் முடங்கியது.
மீது பொய் வழக்கு போட்ட திருவட்டாறு காவல் ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்கவும், காவல்துறையினர் அதிகார அத்துமீறல் செய்து வழக்கறிஞர்களுக்கு எதிராக நடப்பதை ஆதரிக்கிற மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை கண்டித்தும் இன்று நாங்கள் வழக்கறிஞர்கள் இந்த மாவட்டம் முழுவதிலும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறோம். இந்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களுடைய பணியை புறக்கணித்திருக்கிறோம். உரிய நடவடிக்கை ஒரு வார காலத்திற்குள்
அஞ்சு மணிக்கு கொடுத்து பதினொன்றரை மணி வரை.
எடுக்கப்படாவிட்டால் அடுத்த கட்ட நடவடிக்கை தொடரும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு வழக்கறிஞர் தனக்கு ஏற்பட்ட பாதிப்புக்கு திருவட்டாறு காவல் நிலையத்திலே புகார் கொடுத்து ஐந்து மணியிலிருந்து மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரை க பதினோரு மணி வரை காவல் இருக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது.
ஐந்து மணிக்கு மாலை மாலை ஐந்து மணிக்கு பதினோரு மணி பதினொன்றரை.
அந்த நேரத்தில் அதை அறிந்த சில வழக்கறிஞர்கள் அங்கே போனதற்கு பின்னால் எந்த பிரச்சனையும் நடக்கவில்லை. அங்கே இருக்கிற வீடியோவில் இருக்கிறது. வழக்கு பதிவு செய்துவிட்டு போன வழக்கறிஞர்கள் மீதும் ஒரு பொய் வழக்கு போட்டிருக்கிறார்கள். அதோடு நிற்காமல் முதலில் புகார் கொடுத்த அந்த வழக்கறிஞர் மீது ஒரு பொய்யான கவுண்டர் வழக்கையும் பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே இவர்களுடைய அதிகார அத்துமீறலை கண்டித்தும் அவர்களுக்கு துணை நிற்கிற காவல்துறை கண்காணிப்பாளரை கண்டித்தும் உரிய நடவடிக்கை ஒரு வார காலத்துக்குள் எடுத்து அறிவிக்காவிட்டால் அடுத்த கட்ட போராடும் போராட்டம் தொடரும் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அதை எடுத்து செல்லுவோம். தேவைப்பட்டால் மாநிலம் தழுவிய அளவில் எங்களுடைய போராட்டம் தொடரும்.